அட்ஜஸ்ட்மென்ட்ன்ற ஒரு விஷயம் தொடர்ந்து இப்போ தமிழ் சினிமால ஒரு பேச்சுவார்த்தையா போயிட்டு இருக்கு.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் நீங்கள் வந்து பெரிய ஆள்.
ஓகே.
நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ, யார் யார் கை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் பயங்கரமாக ஸ்டார் ஆகிடலாம். ஒரு பெரிய டேரக்டர் கேரவன் இருக்குது. கேரவனில் வந்து மேக்கப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அவர் கூப்பிட்றாரு இந்த மாதிரி இதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் வர பையன் காண்டம் வாங்கிட்டே வந்து இவங்களை கூட்டின்னு போகிறான். மேக்கப் போட்டுருக்கேன்ல, அப்போ வந்து இவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ என்னடா இவனுக்கு போய் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவான், இவன் ஒரு ஆள், நான் பண்ணமே இந்த மாதிரி பண்ணுவேன், என்ன பண்ணுறது, அடிக்க வந்துட்டோம், நம்ம இவங்ககிட்ட போய் படுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட புலம்பிட்டு போயிட்டு படுத்துட்டு வந்த ஆள் இருக்காங்க. கொஞ்சம் நார்த் சைடுலேருந்து வந்த ஹீரோயின் தான். அவருக்கும் இவங்களுக்கும் செட்டே ஆகாது, வயசு வித்தியாசம் பார்த்தா அதிகம். ஆனால் ரொம்ப யூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. காயங்கள் கூட என்கிட்ட காமிச்சாங்க, ஒரு மாதிரி ரொம்ப வல்கராக யூஸ் பண்ணிட்டு. அவங்க வந்து பெரிய இன்ஸ்டா செலிபிரிட்டி ப்ரோ. அவங்க டான்ஸ் ஆடினா அப்படி இருக்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சொல்ல முடியாத வேதனைகளும் துக்கங்களும். அவங்களுக்கு காசு இருக்குது, அன்பு இல்லை.
ஹாய் ஹலோ ரெஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்ச கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, celebrity makeup artist, massage therapist Iniyan brother நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன் பிரதர். பிரதர், சினிமா எடுத்து பார்த்தோம்னா, தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அட்ஜஸ்ட்மென்ட்ன்ற ஒரு விஷயம் தொடர்ந்து இப்போ தமிழ் சினிமால ஒரு பேச்சுவார்த்தையா போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, மலையாள சினிமாவும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஹேமா கமிட்டில இருந்து. என்ன விஷயம் பிரதர்? சினிமால என்ன நடந்துட்டு இருக்கு? அந்த அட்ஜஸ்ட்மென்ட் விஷயம் எப்படி பார்க்குறீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து சினிமாவில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் இருக்குது, எல்லா துறையிலையும் இருக்குது.
ஓகே.
எல்லா ஒரு சின்ன குப்பை அள்ளுற அந்த ஒரு ஒர்க்லேயும் சரி. இப்போ அது அதுக்கு இப்போ ஒருத்தவங்க குப்பை பெருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சீனியராக இருக்கவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் உனக்கு நான் டைமிங்லேருந்து எல்லாத்தையும் நான் உனக்கு ரெக்கவர் பண்ணி தரத்தோ, இல்லை வந்து உனக்கு அதிகமான பேமெண்ட் தரத்தோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் என்னென்னா சின்ன விஷயத்துலேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும், ஒரு பெரிய பெரிய ஒரு ஷோ, நான் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை நார்மல் அஃபிஷியலாக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் என்ன இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. இதில் வந்து சினிமாவில் வந்து அதிகமான ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா நடிகர்கள் இல்லை, அவங்க எல்லாமே ஒரு அவங்கள வந்து ஒரு பப்ளிசிட்டியான ஆளுங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் இது வந்து நடந்தால் உடனே என்ன பண்ண உலகமே உற்று நோக்கும். இந்த விஷயங்களும் அவங்களுக்கு எல்லாம் அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கிறத பார்க்குறப்ப அவங்க என்ன நடக்குது, இது வந்து வெளி உலகத்துக்கு வந்து ஈஸியாக தெரியுது. ஆனால் எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது இருக்குது.
கண்டிப்பா நீங்களும் நெறைய செலிபிரிட்டீஸ்க்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்டா இருந்திருக்கீங்க. மேக்கப் போட்டிருக்கிறீங்க. நெறைய ஹீரோயின்ஸ்க்கும் மேக்கப் போட்டிருப்பீங்கன்றபோது, அவங்க உங்ககிட்ட வந்து இந்த மாரி என்கிட்ட கேட்டாங்க. அந்த மாரி அனுபவங்கள் அவங்க உங்ககிட்ட வந்து சொன்னது உண்டா?
நான் கண்கூட பார்த்துருக்கேன்.
ஓகே.
சொன்னது விடையே இப்போ நான் வந்து ஒரு ஹீரோனுக்கு மேக்கப் போடுறதுக்கு நான் போயிட்டுருக்கேன்னா, அங்கே நான் மேக்கப் போட்டுட்டு இருப்பேன். அப்போ வந்து என்னென்னா அந்த டேரக்டரோ இல்லை வந்து கேமராமேனோ இதில் வந்து யாரோ அவங்களுடைய அசிஸ்டண்ட்டோ இல்லை யாரோ வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே மேக்கப் போட்டுட்டு மேம் வந்து சார் கூப்பிட்றாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. இவங்க நான் இப்போ மேக்கப் போட்டுருக்கேன்ல, அப்போ வந்து இவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ என்னடா இவனுக்கு போய் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவான், இவன் ஒரு ஆள், நான் பண்ணமே இந்த மாதிரி பண்ணுவேன், என்ன பண்ணுறது, நடிக்க வந்துட்டோம், நம்ம இவங்ககிட்ட போய் படுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட புலம்பிட்டு போயிட்டு படுத்துட்டு வந்த ஆள் இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் படுத்துட்டு வந்துட்டு ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு என்கிட்ட என்ன இப்படி பண்ணாங்க, ஒரு மாதிரி ரொம்ப ரஃப்பாக பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய லெவல் ஹீரோயின் தான், வேறு லெவலாக இருப்பாங்க, வேறு லெவலில் ஹைட்டு வெயிட்டு, அவங்க நடந்தாலே வேறு அவங்களுடைய லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கொஞ்சம் நார்த் சைடுலேருந்து வந்த ஹீரோயின் தான். நான் நல்லா பேசி அவங்ககிட்ட இது பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு மேக்கப்பும் அந்த மாதிரி நான் போயிருக்கேன். போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேரக்டர், ஒரு பெரிய ப்ராஜெக்டில் அதை அவங்க படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரவன் இருக்குது. கேரவனில் வந்து மேக்கப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அவர் கூப்பிட்றாரு இந்த மாதிரி இதுன்னு சொல்லிட்டு. அந்த பையன் வர பையன் காண்டம் வாங்கிட்டே வந்து இவங்களை கூட்டின்னு போகிறான். இவங்க வந்து என்னென்னா, இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கல. எனக்கு வேணாம், இந்த ஏன் இந்த படத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இதுவாக இருக்குது, நடிச்சிட்டேன், நான் ஒரு ஃபேம் ஆகிட்டேன், அந்த ஃபேம் இல்லாமல் என்னால் இருக்க முடியல. ஆனால் இந்த விஷயங்கள் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் எனக்கு ஃபேம் வேணும், அந்த ஒரு ஃபேமுக்காக நான் இதை வந்து பண்ணுறேன், ஆனால் எனக்கு சுத்தமாக நான் இதை பிடிச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த நடிகை வந்து ரொம்ப இது பண்ணாங்க. பார்க்குறப்போ அந்த டேரக்டர் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு மோசமாக. காயங்கள் கூட என்கிட்ட காமிச்சாங்க. ஒரு மாதிரி ரொம்ப வல்கராக யூஸ் பண்ணிட்டு இந்த இது பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள காயங்கள் அந்த ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் இல்லை, வேறு மாதிரி. அவருக்கும் இவங்களுக்கும் செட்டே ஆகாது. வயசு வித்தியாசம் பார்த்தா அதிகம். ஆனால் ரொம்ப யூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை தான் அந்த பொதுவாக நடிகைங்க எல்லாமே சொல்கிறாங்க. ஏன்னா நான் கண் கூட பார்த்துருக்கேன் நான். எந்த இதுவாலும் சரி, ஒரு ஷூட் நடந்தாலும் சரி, ஒரு படம் நடந்தால் எந்த ஒரு இதுவும் நடந்தாலும் அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒன்று இல்லாமல் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டாங்க. அதேமாரி இந்த டேரக்டர்ஸ் லெவலில் இருக்கிறவங்க இது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நான் உங்களையே ஃபேம் ஆக்கணும், நான் ஏன் உங்களை இதுவாக்கணும், நீங்கள் எனக்கு ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நான் ஆக்கணும்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் ஒரு நிறைய திறமை இருந்தோம், நிறைய திறமை இல்லாத ஆட்களுக்கு வந்து திறமை இல்லாத ஆட்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் எங்கேயோ போயிடுறாங்க. திறமை இருக்கிற நடிகர்கள் நடிகைகள் வந்து திறமை இருந்தும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணாத இருக்கிறதால ஒன்றுமே பண்ண முடியாமல் ஆயிடுது. நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அவங்க பெரிய லெவல் நடிகை தான், வேற லெவல். அவங்க ஃபீல் பண்ணது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு.
பொதுவா இண்டஸ்ட்ரி பொறுத்து எடுத்து பார்க்கும்போது பெண்களுக்கு நெறைய அட்ஜஸ்ட்மென்ட் இருக்குன்னு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். ஆண்களுக்கும் நெறைய அட்ஜஸ்ட்மென்ட் வந்து இருக்கு.
நான் ஆண்களுக்கும் இருக்குது. இதில் என்ன நான் இன்னொன்று சொல்ல வரேன்னா, இப்போ அந்த ஒரு ஹீரோயின்னா டைரக்டர் மட்டும் தான் பண்ணுவாங்க, டைரக்டர் மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு இதுவாக இருக்குது. இதில் என்ன ஒன்றுனா, மோஸ்ட்லி வந்து அவங்க யார் யார்கிட்ட பாதிக்கப்படுறாங்கன்னா, டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க அவங்கக்கிட்ட. அப்புறம் வந்து இந்த வீட்டுக்கு அவங்க பிக் பண்ணி வருவாங்கல்ல, ஒரு சூப்பர்வைசிங் அந்த மேனேஜர் இருப்பாங்கல்ல அந்த கம்பெனியில், அந்த மேனேஜருக்கு கன்ஃபார்மாக இருந்தாகணும். ஸோ இந்த மேனேஜர் சொல்கிறது இல்லாமல் ப்ரொடியூசர் இருப்பாங்கல்ல, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் கன்ஃபார்மாக பண்ணியாகணும். இப்போ ப்ரொடியூசர் சொன்னால் மட்டும்தான் இந்த பொண்ணு, இந்த நடிகை வந்து இந்த படத்தில் நடிக்கணும்னா அந்த ப்ரொடியூசர் ஓகே பண்ணணும். டைரக்டர் பண்ணால் மட்டும் போதாது, அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே பண்ணி இந்த இதில் வந்து ஸோ அதுக்கு மெயினாக அவங்க என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது ப்ரொடியூசருக்காக தான் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர், மேனேஜருக்கு அடுத்தது டைரக்டர், டைரக்டர் அடுத்தது அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ அதுக்கு மீறி அந்த லைட் பாய் வரைக்கும் கூட அட்ஜஸ்ட் பண்ணுற நம்ம நினச்சிக்குவோம் பெரிய பெரிய ஹீரோயினா இருக்காங்க. ஆனால் இப்படிலாம் அந்த லைட் பாய் வரைக்கும் கூட அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்குலாம் சில பேர் நான் கண் கூட பார்த்தேன்.
இப்போ அதுதான் சொல்லிட்டு இருக்கும்போது அட்ஜஸ்ட்மென்ட்ன்றது பெண்களுக்கு நெறைய தமிழ் சினிமா இருக்குன்றத நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கும் இருக்குங்களா?
அது விட எங்க நார்மலா ஒரு பொண்ணுனா வந்து ஓகே. இது ஒண்ணு. ஆனா ஆண்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ஆண்கள் ஒரு ஆணா இருக்கிறது, ஒரு ஆண் டைரக்டராலே ஒரு ஆண் டைரக்டர் வந்து அட்ஜஸ்ட்மென்ட் நடக்கும். அதேமாரி அங்க இருக்க கொஞ்சம் புரொடியூசர் வந்து கேர்ல்ஸா இருந்தா அவங்களுக்கும் நடக்கும். இதில வந்து என்னன்னா அதிகமா பாதிக்கப்படுறது ஆண்கள் தான். ஒரு கேர்ல்ஸ் கூட ஏதோ ஒரு ஆள் 2 ஆள். ஆனா ஆண்கள் வந்து ஒரு வாய்ப்பு பெறத்துக்காக கன்ஃபார்மா ஒரு அடிமட்ட இதுலருந்து அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி, பண்ணி, பண்ணி அது மாரி போக வேண்டியது தான். அது என்னன்னு தெரியல. நெறைய பேர் நான் அந்த இண்டஸ்ட்ரியில பார்க்குறவங்க கொஞ்சம் கே செக்ஸுவாலிட்டி இதெல்லாம் நெறைய இருக்காங்கல்ல. அவங்கலாம் யூஸ் பண்ணி அவங்கலாம் இது பண்ண பிறகு தான் ஒரு நீங்க கொஞ்சம் லைம் லைட்ல வர முடியும். அட்ஜஸ்ட் பண்றது வந்து ஆண்களுக்கே அதிகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இந்த மாரி தான் போனான். எனக்கும் நடந்திருக்கு. ஆ என்ன சொல்றேன்னா, இந்த மாரி எனக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கொஞ்சம் அதெல்லாம் ஏத்துக்கல. ஆனா என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பையன், அவன் இப்ப கொஞ்சம் பெரிய லெவல் நடிகரா தான் ஆயிட்டான். பெரிய லெவல். அவனுக்கு என்னன்னா, இந்த மாரி ஆண்கள் கூட யாரெல்லாம் கேட்குறாங்களோ, அவன் வந்து அவன் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணிடுவான். பண்ண வச்சு தான் அவன் வந்து என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் இப்ப பெரிய லெவல் லைம் லைட்ல இருக்கான். ஒரு ஹீரோ லெவல் கூட இப்போ வந்திருக்கான்.
ஓகே.
ஸோ ஆண்களுக்கு அது பெண்களை விட அதிகமா ரொம்பவே இருக்கு. அதுவும் அடிமட்டத்துலேருந்து ஒரு ஆண்கிட்டயும் அவன் இருக்கணும், ஒரு பெண்கிட்டயும் இருக்கணும்.
ஓகே.
ஸோ டான்சர்ஸ்லேருந்து யார் கூட வேணாலும் அவன் இருக்கிற மாரி ஒரு சிச்சுவேஷன் நெறைய இருக்கும்.
ஓகே.
ஆண்களுக்கு அதிகமாவே இருக்கு இந்த ஃபீல்டுல.
ஓகே. ஆண்கள் அட்ஜஸ்ட்மென்ட் பண்றதுனால இதனால என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வருது பிரதர்? இந்த ஃபீல்டு பொறுத்தவரைக்கும் ஆஃப் ஸ்கிரீன்ல.
ப்ராப்ளமே இது அட்ஜஸ்ட்மெண்ட்டே ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இது என்னன்னா பண்ணுறதால அவனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குதுல்ல. அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதால இந்த ஆண் பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா போகும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட். ஆனா ஆண்களுக்கு வந்து அது பெரிய விஷயமா போறதில்ல. அத பத்தி தெரியல உலகத்துக்கு. ஆனா இதில வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்களுக்கு வந்து ஈஸியா எடுத்துக்கிறாங்க. ஸோ இது என்ன கொஞ்ச நேரம் வேலை, நம்ம இத பண்ணிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியா பண்ணிக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான்.
உங்களுக்கு நடந்த அனுபவங்கள் அட்ஜஸ்ட்மென்ட்ன்றது யாராச்சும் வந்து கேட்டுருக்காங்களா? நீங்க என்ன
என்ன கேட்டுருக்காங்க. அந்த மாரி கேட்டாலே நான் என்னோட திறமைக்கு இருந்தா நீங்க குடுங்க, வாய்ப்பு குடுங்க. இல்லன்னா விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். எனக்கு வந்து வந்திருக்கு. எனக்கு அட்ஜஸ்ட்மென்ட் எப்படி வந்திருக்குன்னா, எனக்கு வந்து என்ன என்ன கேர்ள்ஸ் சொல்லி விடுங்க. எனக்கு அத பண்ணி விடுங்க, இத பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டைரக்டர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாரி கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கெல்லாம் அவ்வளோ நம்ம இடம் குடுத்தது கிடையாது. நம்ம இது பண்ணதில்ல. வாய்ப்புகள் வேணாம். நீங்க நான் அப்படி குடுத்தா எனக்கு வேணாம். நீங்க நார்மலா குடுங்க. நம்மளுக்குன்னு ஒரு திறமை இருந்து நீங்க அத கண்டுபிடிச்சு எனக்கு குடுத்தா குடுங்க. இல்லன்னா வேணாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
இப்போ அட்ஜஸ்ட்மென்ட்ன்றது சினிமா மட்டும் இல்ல, ஃபேஷன்ல இருந்து எல்லாமே இருக்குன்றது.
எல்லா ஃபீல்ட்லயும் இருக்கு. எல்லா ஃபீல்டு ஒரு ஃபீல்டு அந்த ஃபீல்டு இந்த ஃபீல்டுலாம் கிடையாது. சின்ன ஃபீல்டுலேருந்து பெரிய ஃபீல்டு வரைக்கும் எல்லா ஃபீல்ட்லயும் இருக்கு. அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணா நீங்க வந்து பெரிய ஆளு. பண்ணலனா நீங்க வந்து அந்த ஃபீல்டில் ஒரு அடிமட்ட அளவு கூட இருக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ, யார் யார் கை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் பயங்கரமாக ஸ்டார் ஆகிடலாம். நீங்கள் எதுவுமே பண்ணலை, எதுவும் இல்லைன்னா கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா, இந்த கமிட்டியில் இந்த இதெல்லாம் இந்த கேரளா விவகாரத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 100% நடக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பெரிய நடிகை, நான் அவங்க கூட ஒர்க் பண்ணலைன்னா கூட நான் கண் கூட பார்த்துருக்கேன். அவங்களும் ஷூட்டில் இருக்காங்க, நம்ம அங்கே போயிருக்கோம். நம்ம வேற ஒரு ஒர்க்குக்காக அங்கே போயிருக்கோம், நம்ம அவங்கள பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த புதுசாக இன்ட்ரோ ஆகுறாங்க. அந்த டேரக்டர் வந்து நான் பல படம் எடுத்துருக்காரு. அவர் வந்து என்னென்னா இப்போ இல்லை, 80ஸ்லேருந்து கொஞ்சம் அப்படியே படங்கள் எடுத்து வந்தாரு. நான் சொல்கிற கதை, நான் பார்த்த கதை கொஞ்சம் ஒரு 95 அந்த மாதிரி ஒரு அந்த காலகட்டத்தில் நடந்தது நான் பார்த்துருக்கேன். என்னென்னா அந்த அப்போ நான் ஃபீல்டில் சொன்னேன்ல, ஹோட்டலில் நான் ஒர்க், நம்ம வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கோம், ஹோட்டலில் இருக்கோம். ஷூட்டு எப்படியாப்பட்ட நடிகைங்க ஹோட்டலில் தானே தங்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம ரூம் சர்வீஸில் இருந்தோம். ரூம் சர்வீஸில் இருக்கிறப்ப நான் அந்த ரூம் சர்வீஸ்க்கு நான் போகிறேன். அவங்க கேட்குறாங்க, ஆர்டர் பண்ணுறாங்க. அப்படி ஒரு பெரிய நடிகை அவங்க. இப்போதைக்கு அவங்க பெரிய நடிகை. அப்போ வந்து அவங்க இன்ட்ரோ ஆகுறாங்க. அப்போ தான் அந்த படத்தை தான் முத முத இன்ட்ரோ ஆகுறாங்க. ஸோ நான் பார்க்குறப்ப அந்த டைரக்டர் அவர் வந்து படுத்துட்டு இருக்காரு. அவருக்கு வயசாயிடுச்சு, படுத்துட்டு இருக்காரு. இந்த நடிகை வந்து ரொம்ப ஹைட்டு வெயிட்டுமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க பார்க்குறதுக்கு. அஜித் கூடலாம் நடிச்சிருக்காங்க, அஜித் சார் கூடலாம் நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய ஹீரோயின் தான். அப்போது அவங்க சின்ன ஹீரோயினாக இருந்தாலும் இப்போ ரொம்ப பெரிய ஃபேமஸ் அவங்க. அவர் படுத்துட்டு இருக்காரு, அவங்களுக்கு இவர் மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த அவருக்கு வந்து நான் மசாஜும் பண்ணுவேன். அப்பயே வந்து அந்த பெரிய டைரக்டருக்கு நான் மசாஜ்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ இதுன்னா ஏன் நான் வந்து அங்கே இருக்கிறது அவருக்கு பொருட்டாக தெரியல. இந்த ஹீரோயின் வந்து அவங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறது, சேவை பண்ணிக்கிறதுலாம் நான் கூட ஒரு ஆள் இருக்காங்களே, இவங்க எதிர்க்கு நம்ம பண்ணுறேன்னு அவருக்கு ஒரு பொருட்டாக தெரியல. சொல்கிறாரு எனக்கு உள்ள இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள். நான் போகிறப்பையும் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வித்தியாசம் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தாங்க. ஸோ என்னம்மா இதில் வந்து எப்பயுமே ஒரு நடிகை வந்து ஓகே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் கன்ஃபார்மாக சான்ஸ் கொடுப்பாங்க, கொஞ்சம் பெரிய அளவுக்கு வளர்த்து விடுவாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா கன்ஃபார்மாக இது கிடையாது.
அட்ஜஸ்ட்மென்ட் பண்றதுனால ஃபேஸ் பண்ற பெரிய ஸ்ட்ரகிளா என்ன இருக்கும்? அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வாய்ப்பு கிடைச்சிரும். அத பத்தி பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வெளிய சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நெறைய இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள்லாம் எப்படி இருக்கும்?
எப்பயுமே இப்போ ஒரு ப்ரொடியூசரும் சரி, ஒரு டேரக்டரும் சரி, யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நடிகை மேலே இருக்கிற அந்த இது போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, நடிகைகள் என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து நம்ம அதிகமாக யூஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா நம்மளை வந்து எங்கேயாச்சும் விட்டுருவாரு, நம்ம மிஸ் பண்ணிட்டுவாருன்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்படி இளைமறை காய் மாதிரி சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ஓகே நம்ம பட்டும் படாமல் கொஞ்சம் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இது வந்துட்டு அப்படி இருந்துட்டு இப்படி இருந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் விட்டு விட்டு பிடிப்பாங்க. அப்படி இருந்தால் தான் இவங்களுக்கும் வாய்ப்புகள் வரும். இவங்களுக்கும் வந்து என்னென்னா, இவங்களை இன்னும் நம்ம பார்க்கவே இல்லையே பார்க்கலன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அந்த லாங் லாஸ்டிங் அந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்காக இப்படி பண்ணுற விஷயங்களை நான் பார்த்துருக்கேன்.
இப்ப சினிமா பொறுத்தவரைக்கும் இந்த மாரி நெறைய விஷயம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்படிலான்றது ஒரு வந்து ஒரு பெரிய பொருட்டாவே தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது, ஒரு பெண் மனநிலையிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தானே இருக்கும்.
இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். அவங்க வந்து பெரிய இன்ஸ்டா செலிபிரிட்டி ப்ரோ. அவங்க வந்து நான் ரொம்ப இப்போதைக்கு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அவங்க டான்ஸ் ஆடுனா அப்படி இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஓப்பனா ஆடுவாங்க. ரொம்ப இதுவா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாரி ஒரு தொழிலே பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அந்த மாரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து இப்போ வந்து லட்சக்கணக்கில சம்பாரிச்சுட்டாங்க. கோடிக்கணக்கில வாங்கி இப்போ பிளாட்லாம் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கங்க. இந்த பிசினஸ் பண்ணி கோடிக்கணக்கில சம்பாரிச்சுட்டாங்க. ஆனா, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சொல்ல முடியாத வேதனைகளும், துக்கங்களும் அவங்களுக்கு. காசு இருக்கு, அன்பு இல்ல. யாரும் வந்து அன்பு இது வரப்போறவங்க எல்லாமே அவங்கள வந்து அசிங்கமா பண்றதும் சரி, அசிங்கமா திட்டுறதும் சரி, அப்படி யூஸ் பண்ணிட்டு அவங்களோட வேலைகள முடிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. ஒரு காலகட்டத்தில இதெல்லாம் புடிச்சு அவங்க பண்ணாங்க. ஓகே, நான் வந்து சூப்பரா நான் இத பண்றேன், அத பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இருந்தாங்க அது வந்து. இப்ப என்னன்னா அவங்களுக்கு அந்த விஷயங்களே புடிக்கல. ஏன்னா அது ரொம்ப இதுவாயிட்டு இப்ப ஆன்மீக பாதைக்கு அந்த மாரி போற அளவுக்கு அவங்க மனநிலைமை வந்து தள்ளி ரொம்ப பக்குவமாகி போச்சு. ஏன்னா உலகம்னா இதான், செக்ஸ்னா இதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெரிஞ்சுக்கினாங்க. தெரிஞ்சு இப்ப என்னன்னா அவ்வளோ ஆடுனவங்க, இப்ப வந்து ஒண்ணும் இல்லாம இப்ப நார்மலா ஒரு வீடியோவும் போடுறதில்ல, நார்மலா அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான்.
ஓகே.
எவ்வளோ இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணாலும் நெறைய பேருக்கு மனதளவு பாதிப்பு தான் அங்க அதிகமாகுது. ஹீரோயின்ஸுக்கும் சரி, இந்த மாரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளி யார் தன்னை வெளிப்படுத்திக்க விரும்புறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் இதே நிலம தான்.
ஓகே.
உள்ளுக்குள்ள வெளிய தான் பார்க்கறதுக்கு அவங்க வந்து நல்லா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு, ஒரு இது தான் இருக்கு. அவங்க யாரும் ஃப்ரீயாவும் இல்ல. மைண்ட் வந்து ரிலாக்ஸாவும் இல்ல அவங்களுக்கு.
கண்டிப்பா பிரதர். தொடர்ந்து நீங்க சொல்ற மாரி நெறைய விஷயங்கள் ஹேமா கமிட்டில இருந்து தமிழ் சினிமா பொறுத்தவரைக்கும் சினிமாவும் தாண்டி அட்ஜஸ்ட் பண்றது ஒரு பேச்சு பொருளா போயிட்டு இருக்குது. கண்டிப்பா எல்லாருமே அதுலருந்து மீண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் போராடிட்டு இருக்கிறோம். எல்லாரும் போராடி இருக்கிறாங்க. கண்டிப்பா இதே மாரி இன்னொரு எபிசோட்ல வந்து கண்டிப்பா சந்திக்கும் வரை உங்க நேரம் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி பிரதர். நெறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. கண்டிப்பா இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு ரெஃப்ளெக்ட் சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள் brother. Thank you, thank you so much sir.
நன்றி, நன்றி.